நான் தான் சொன்னேன், நான் ஏர்போர்ஸ்ல சேர முயற்சித்த போது 3 முறை நான் அந்த ஏர்மனாக ஜாயின் பண்ணுவதற்காக 3 முறை அந்த தேர்விலே நான் போய் அட்டன் பண்ணேன். ஏர்மனாக ஜாயின் பண்றதுக்காக என்னுடைய அண்ணன் அப்போது ஏர்போர்ஸ்ல இருந்தார்கள். அவர் எப்போது 3 முறை என்னோடு கூட கன்னியாகுமரி, சென்னை, coimbatore இப்படி 3 இடங்களிலே வந்து 3 முறை அவர் என்னோடு கூட இருந்தார். ரெக்கமெண்ட் பண்ணுவதற்காக அவருக்கு தெரிந்த ஆபீசர்ஸ் எல்லாம் இருந்தாங்க. ஆனா 3 முறையும் நிராகரிக்கப்பட்டேன். 3 முறை ஏதாவது ஒரு குறையை வந்து விட்டது. நான் அதில் தேர்ச்சி அடையவில்லை. ஆகவே அதற்கு பிறகு அந்த வேலையில சேர்வதற்கு என்னுடைய வயது அதிகமாகிவிட்டது. ஆகவே அதிலே சேர முடியவில்லை. ஏன் ஆண்டவரே? எங்க அம்மா ஜெபம் பண்ணி அனுப்பினாங்க, எங்க அண்ணன் எனக்கு ரெக்கமெண்ட் பண்றதுக்கு இருந்தாங்க, ஏன் ஆண்டவரே எனக்கு கிடைக்கல? நான் 3 முறையும் நிராகரிக்கப்பட்ட போது என்னாலும் தாங்கிக் கொள்ள முடியல. எங்க அம்மாவும் யோசித்தாங்க, என்ன நம்ம ஜெபம் பண்ணமே, ஆண்டவர் ஏன் இவனுக்கு கொடுக்கல? அண்ணன் யோசித்தாங்க, நான் போய் ரெக்கமெண்ட் பண்ணனே, ஏன் இது நடக்கல? ஆனா அப்போ புரியல. அல்லேலூயா. அப்போ எனக்கு புரியல, ஏன் ஆண்டவரேன்னு நானும் கேட்டேன், எங்க அம்மாவும் கேட்டாங்க, ஏன் நடக்கல, ஏன் கிடைக்கல அப்படின்னு கேட்கத்தான் செஞ்சோம், புரியல. ஆனால் இந்த வசனம் தானே உண்மை. இப்போது உனக்கு புரியாது, இன்னும் சில நாட்கள் கழித்து புரியும். அல்லேலூயா. அதற்கு பிறகு அதே ஏர்போர்ஸ்ல சிவிலியனாக சேருவதற்காக அந்த ஒரு வேளை வந்தபோது கர்த்தர் எல்லா தடைகளையும் உடைத்து அதிலே என்னை சேரும்படியாய் செய்தார். ஏன் சொல்றேன்னா, அந்த 3 முறை நான் அதுல ஏதாவது ஒரு முறை வெற்றி பெற்றிருந்தேனால் 3 வருடத்துக்கு ஒரு முறை நான் கண்டிப்பாக டிரான்ஸ்பர் எனக்கு இருக்கும். 3 வருடத்துக்கு ஒரு முறை. இப்ப இன்னைக்கு coimbatore ல இருக்கிற, நாளைக்கு காஷ்மீர்ல இருப்போம், காஷ்மீர்ல இருப்போம், அடுத்த முறை கல்கத்தாவில போடுவாங்க. இப்படி இந்தியா முழுவதும் சுற்றி சுற்றி வர வேண்டும். 3 வருடம் தான் ஒரு இடத்துல இருக்க முடியும். ஆனால் இந்த சிவிலியனாக சேர்ந்த போது இந்த இடத்திலே சேரவும் இந்த இடத்திலே ரிட்டையர் ஆகவும் கர்த்தர் உதவி செய்தார். அதனாலதான் ஊழியம் செய்ய முடிந்தது. நல்லா யோசித்து பாருங்க. ஆண்டவருக்கு அது முன் ஆண்டவர் அப்படி நினைத்திருக்கிறார். நமக்கு புரியல, ஏன் அது ரிஜெக்ட் பண்ணப்பட்டேன்னு எனக்கு புரியல, நமக்கு புரியல. ஆனா ஆண்டவர் அதை வேண்டுமென்றே செய்திருக்கிறார். அப்போது எனக்கும் புரியல, இப்போதுதான் புரிகிறது. அந்த அதே ஏர்போர்ஸ்ல ஒரு சிவிலியனாக சேருவதற்கும் அந்த 8 மணி நேரம் வேலைதான். அந்த வேலை நேரத்துக்கு பிறகு உங்களை கூப்பிடவே மாட்டாங்க. எப்ப வேணாலும் லீவ் போடலாம், வீட்டிலிருந்து போய் வரலாம், இந்த இடத்துல நிரந்தரமா இருக்கலாம். அதனாலதான் இங்கே நான் குடும்பமாய் வாழ முடிந்தது, பிள்ளைகளை படிக்க வைக்க முடிந்தது, இந்த ஊழியத்தை செய்ய முடிந்தது, இந்த ஊழியத்தை ரிட்டையர் ஆகும் வரையிலும் செய்ய முடிந்தது. அப்ப யோசித்து பாருங்க. அப்ப எனக்கு புரியல, அப்ப எனக்கு புரியல, ஏன் இது நடக்கலன்னு புரியல. ஆனா பின்பு புரிந்தது, இதற்காகத்தான் அந்த 3 முறை நிராகரிக்கப்பட்டிருக்கிறேன். ஆண்டவர் அந்த பின்பான அந்த வேலைக்கு சேர்ந்தபடினாலே தான் இங்கேயே ரிட்டையர் ஆக முடிந்தது.